Welcome back to T N X vlogs. இன்றைக்கு நான் எங்கே சரியாக வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் இவன்ட்ட செல்லாமல் தான் கூட்டிகிட்டு வந்தீங்க. ஆபிகோ கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் என்ன நோக்கம்னு சொல்லி கூட்டிகிட்டு வரல. இப்போ இன்றைக்கு வரைக்கும் என்ன சொல்லி கொடுக்க போறேன்னு சொன்னால், இப்போ கடந்த ஒரு சில சில பல மாதங்களால் இவர் வந்து ஒரு பெரிய ஒரு ஹோட்டல் ஒன்றில் வேலை செய்கிறார். சரியா? ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒன்றில் வேலை செய்கிறார். ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னா சாப்பாட்டுக்கெல்லாம் பஞ்சாங்க இல்லை, திண்டு திண்டு வளர்ந்தீங்க. இப்போ கொளுத்த தலை. இப்போ அவருக்கு ஆசை வந்து ஜிம்மு போகிறதுக்கு. சரியா?
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
இப்போ என்கிட்ட கேட்டீச்சர் வந்து என்னென்ன சாமான் தின்னணும், என்னென்ன சாமான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஓ அதுக்கு தான் அவரை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க. ஓ அந்த கெலரிஸ் தான் என்ன, அதில் இருக்கிற என்னென்ன சாப்பாடு தின்னணும், இந்த அவர் எக்ஸ்பிளைன் பண்ண தான் கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சதி. I very happy.
இப்போ உனக்கு தெளிவாக சில விஷயங்கள் சொல்கிறேன் கேளு. இப்போ ஜிம்மு போகிறான்னு சொன்னால் நீ மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம், ஒரு நாளைக்கு நீ ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி
ஐ நானூறு.
நானூறு,
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு கலரிஸ் வந்து தின்னணும். சரி, அதை கால்குலேட் பண்ணி சரியாக தின்னணும். நீ ப்ரோட்டீன் வந்து எவ்வளோ தின்னதுக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் பாக்கெட் வந்து உன்னோட உடம்புல இருக்கிற ஒரு கிலோவுக்கு உன்னோட உடம்புல இருக்கிற ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் படி தின்னணும் நீ. சரியா? அப்போ அப்படி தின்ன போகக்குள்ள வந்து என்ன செய்யுண்டா, உன்னோட மசில்லாம் நல்லா அழகாக பில்ட் ஆகி நீ ஒழுங்காக கலரிஸ் குறவா தின்னியண்டா என்ன நடக்குண்டா, உன்னோட கலரிஸும் குறைஞ்சி உன் நல்லா ஃபெட் பேர்ன் ஆகி நல்லா கணக்கு கொண்டு வர. சரியா? இப்போ நான் உனக்கு காட்டுறேன். ஆனால் காட்டுறதுக்கு இடம் இல்லை இது. ஏன்னு சரி, அஞ்சல பக்கம் ஃபுல்லாக திரும்பி பார்த்தீங்கன்னா வத்தலை தேயிலையும் அங்கே சி வத்தலை இல்லை வட்டவாழை தேயிலையும் அந்தந்த தேயிலையும் தான் இருக்குது. சரியா? நம்ம போவோம், நம்ம போக முடியாது அந்த பக்கம். நான் அதுக்கு தான் உனக்கு ஐநூறு வச்சு நிப்பாட்டினேன். சரி, நான் உன்னை அந்த இடத்துல வச்சு சரியாக காட்டுறேன்ப்பா. இங்கே பக்கம் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக கேம்ஸ் ஆமாம். இந்த அப்படி எஞ்சல பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெஸ்கஃபே, நெஸ்கஃபே இது நெஸ்லே கம்பெனி தானே? போண்டா, இது நெஸ்லே கம்பெனி தான். ஸோ நெஸ்லே கம்பெனின்னு ஏன் தேடி வாரேன்னு சொன்னால், நெஸ்லே கம்பெனியெல்லாம் நான் அவாய்ட் பண்ணியே வந்து ஒரு ஒன்றும் ரெண்டும் ரெண்டரை வருஷம் இருக்கேன்டா. என்ன காரணம்னு சொன்னால், அது வந்து ஒரு Israeli product. Israeli product Israeli product இல்லை, அவளை வந்து ப்ரொமோட் பண்ணுறது இஸ்ரேலி விஷயத்தை. அதால் எனக்கு சுத்தமாக அந்த விஷயம் அடியோடு எனக்கு அந்த விஷயம் விருப்பம் இல்லை. உலக மக்களே பேசுகிற எனக்கு அந்த விஷயம் அதுதான். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாளைக்கு முன்னுக்கு சீஸ் ஃபயர் அறிவிச்சாங்க பலஸ்தீனில். ஆனால் ரெண்டு வருஷமாக அங்கே உள்ள டேய் யாரை தான் அந்த உலகத்தில் யாரை ஏமாத்துறோன்னு எனக்கு இன்னும் உண்மையாக தெரியா. ஏன்னு சொன்னால் கொண் அங்கே கொண்டது அவ்வளோ பேரும், எவ்வளோ பெண்கள், எவ்வளோ சின்ன சின்ன புள்ளோல்.
அந்த அந்த புல்லோல பா பார்த்து கூட சில நாட்டு தலைவர்கள் அவங்களுக்கு கூட பச்சை அறிவே இல்லாத ஒரு குணம்டா. ஏண்டா அந்த மக்கள் அங்கே சாவுறாங்கிறாங்கன்னு தெரியும், இருந்தாலும் இங்க இருந்துக்கிட்டு அவங்க செய்யறதை நான் காண்டம் பண்றேன், அந்த விஷயத்தை நான் கண்டிக்கிறேன், அவ்வளோதான் அவனோட வார்த்தை. அதுக்கு மேல ஒரு எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கெல்லாம் சீவன் இல்லை. உண்மைக்கு எங்களால் முடிஞ்ச சில விஷயங்கள் தான் வந்து அந்த விஷயங்களை பாய்காட் பண்றது. அப்படியான எங்களால் முடிஞ்ச சில விஷயங்களை செய்யறதுக்காக வேண்டி நெஸ்லே ப்ராடக்ட்ஸ், அடுத்தது கேஎஃப்சி, மற்றது டொமினோஸ், அப்படி சில சில விஷயங்களை வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் பாய்காட் பண்ணுறேன்.
டொமினோஸ்.
சரி, சாத்தியம் தான், உண்மைதான். நான் இப்படி சொன்னதுக்கு ஒருக்கா கூட வந்து எனக்கு என்ன சொன்னா, நீ பாய்காட் தானே பண்ணுற, நான் ஒருக்கா பெப்சி குடிக்கல, அவனோட நான் சாப்பிட போயிருந்தேன், அப்போ நான் பெப்சி குடிக்க மாட்டேன்னு சொன்னேன். அவள் குடிக்காததுக்கு சொன்னா, இப்போ நீ வந்து டக்குன்னு அழி, உன்னோட யூடியூப் சேனல் அழி, அடுத்தது ட்விட்டர் அழி, மற்ற எல்லா விஷயத்தையும் அழின்னு சொல்லி அவன் சொன்னதுலேயும் ஒரு நியாயமான கதை ஒன்று இருக்கு. அதுவும் வந்து அவனோட சைட் ஒன்று தான். இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து எங்களோட வாழ்க்கைக்கு தேவை. இப்போ அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து நான் யூடியூப்பை நம்பி ஒரு விஷயம் இறங்கிட்டேன். இப்போ இந்த விஷயத்தை வச்சு எனக்கு அந்த மக்களுக்கு ஆதரவாகவும் பேசலாம். அப்போது ஆனால் வந்து இப்போ கேஎஃப்சியால நான் கட்டாயம் தின்னொன்று இல்லை, எனக்கு அங்கே தின்னாடியில் எனக்கு இன்னொரு இடத்துல தின்றதுக்கு இடம் இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் நான் ஆளை செல்ல விரும்பாத காரணம் அவனை வெட்டி பேசல, அவன் சொன்னது ஒரு நியாயமான கதை இருந்தாலும் அதுக்கு இதான் பதில். சரியா? சரி, நான் வந்த விஷயத்துக்கு வருவோம். என்னன்னு சொன்னா, அவன் உனக்கு காட்டுறேன் எந்தெந்த ப்ராடக்டை நீ தின்னணும் பண்ணணும்னு சொல்லி பெஸ்ட்டாக நான் உனக்கு காட்டுறது இந்த இருக்கு பார், இந்த ரோவில் இது வந்து லெக் ஸ்ப்ரே, இது டைமண்ட், அது ஹைலண்ட் பால், இது பெல்வத்த பால். இதை நாலுலேயும் நீ எதை தெரியுமா எடுக்கணும்? நாளையும் எடுக்க போறா உண்மையே தான்டா. ஏன்டா இது அவ்வளோத்துலேயுமே தனி மணி கலரிஸ் தான் இருக்கு. திண்டியேண்டா ரப்பர் மாடுமே வருவா நல்லா வளர்ந்து. அதே மாதிரி இந்த அரிக்கி பார் ஃபுல்லாக இந்த அரிக்கி இந்த சாமானி ஒன்றையுமே எடுக்க போறா. உனக்கு மெயினான ப்ராடக்ட் இருக்கு. அடுத்த பக்கம் நான் வரேன். அடுத்து இருந்தாச்சு பாரு.
நல்ல சாப்பிடலாம் மாதிரி ஸ்லாஷ் பானோட தொட்டு.
ஓ, இதெல்லாம் வந்து நினைச்சும் பார்த்துட போறா வரேன். ஏண்டா முக்கியமாக உனக்கு ஜிம் செய்கிறாக்களுக்கு ஹராமான விஷயம் ஒன்று என்ன தெரியுமா? சீனி. சீனியை கிட்டையும் எடுத்துக்கல போறா. நிறைய ஃபிலிம்ஸ் பார்ப்போம் தானே, நிறைய ஃபிலிம்ஸ் பார்த்தப்போ ஹிருத்திக் ரோஷன் உடம்பெல்லாம் பார்த்தா நான் ஒரு வீடியோஸ் பார்த்தேன். ஒன்றும் பல்க் பண்ணி நெருப்பாக வச்சுப்பான். அவன் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். என்னன்னு சொன்னால், அவன் அந்த ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிற டைமில் ஒருத்தன் வந்து ஒரு சின்ன செலிப்ரேஷனுக்கு வேண்டி கேக் ஒன்று கொடுப்பான். ஸோ அவன் தந்த ஒரு ரெஸ்பெக்டுக்காக வேண்டி வாயில் எடுத்து ஒரு முத்தங்கமே அவனை கொடுத்துப்புட்டு போதும் போதும் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு தெரியுங்க அதில் அதை தின்றதால, ஏன்னா அவங்களுக்கு கொடுக்குற ஹார்ட் ஒர்க்குக்கும் எனர்ஜிக்கும் போடுற எஃபர்ட்டுக்கும் இதெல்லாம் எடுத்தா என்ன பிரச்சனைன்னு அவனுக்கு தெரியும். அதெல்லாம் அவளை எடுத்துக்கல மாட்டான். நம்ம அவளை பார்த்து தான் ரசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நம்ம இறங்கி செய்யணும்.
ஓடு ஓடு, ஒருத்தன் கூட இல்லைன்னா ஓடு.
Bro, peanut butter.
Peanut butter உள்ள என்ன விஷயம்னு சொன்னா, நீ இதை எடுத்துக்கல. இதுல வந்து இதான் என்னடா, இதுல வந்து ப்ரோட்டீன் இருக்காரு. இன்க்ரீடியன்ஸை பாரு, சரியா காட்டுறேன் உனக்கு. இன்க்ரீடியன்ஸில் வந்துருச்சு. இதில் வந்து ஃபுல்லாக ப்ரைஸை வச்சு அடித்து மறைச்சி வச்சிருச்சு. அதால் எனக்கும் பார்த்துக்கல இதை சரியா. அந்த பேரெல்லாம் மறைஞ்சிருச்சு. இது அவ்வளோ அழகான வேலை ஒன்றும் இல்லை. சரியா? இன்க்ரீடியன்ஸ் இதில் பார்த்துக்கல. வேற என்ன சரி இன்க்ரீடியன்ஸ் பார்க்குறதுக்கு இருக்கியான்னு பாரு.
இந்த
இந்த இதில் பார்த்தியாண்டா எனர்ஜி இந்த ப்ரோட்டீன் வந்து four point seven gram,
எனர்ஜி four point seven கிராம்ன்றது வந்து இந்த ஃபுல் டின்னுக்குமே four point seven தானா?
four point seven gram தான் ஃபுல் டின்னுக்குமே. இப்போ சர்விங், ஒரு சர்விங் எடுக்கக்குள்ள ஹண்ட்ரட் கிராமுக்கு twenty three point six gram, sorry ஃபுல்லுக்குள்ளே. இப்போ சர்விங் வந்து இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ, இதில் இப்போ சர்விங் வந்து four point seven gram, full வந்து ஹண்ட்ரட் கிராம் எடுத்தீங்கன்னு சொன்னால் twenty three point six gram. அடுத்து டோட்டல் ஃபெட் வந்து நைன் பாயிண்ட் த்ரீ கிராம். நீ இப்படி எடுக்கிறது இதில் ஃபெட் இருக்கு தானே, முட்டை அடிச்சு தெரியுமா? முட்டையோட மஞ்சள் கருவு விட்டு போட்டு வெள்ளை கருவு மட்டும் எடுத்தீங்கன்னு சொன்னாலே ஒரு முட்டையில் உனக்கு three point five gram protein கிடைக்கும்.
ஆஹா.
அப்படியான விஷயங்களை தேடி தேடி நம்ம தான் எடுத்துக்கணும். அதில் வந்து உனக்கு எதில் ப்ரோட்டீன் சோர்ஸ் இருக்குன்றதை மேக்ஸிமம் தேடி எடுத்துக்க. நான் இந்த இடத்துல வந்து உனக்கு குவாலிட்டியை பார்த்த ஒரு விஷயத்தை காட்டுறேன் வா. இந்த இருக்கு, இதான் நீ வர வேண்டிய இடம். அதாச்சு இதில் வந்து இப்போ இந்த ஓட்ஸ் இருக்கு தானே, ஓட்ஸ் எல்லாம் வந்து அடிக்க என்ன சொன்னா இழுத்து பிடிச்சி விட்டாட்டேங்க. பழையில வந்து பழைய பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, இந்த கொத்தனார் வேலையெல்லாம் சீராக்கள்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பராட்டா தெரியுமா, பராட்டா பராட்டா திண்டா சும்மா இழுத்து பிடிச்சி விட்டாட்டாங்க இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன காரணம்னு சொன்னா பராட்டா என்னத்துக்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு தெரியுமா உனக்கு? என்னத்துக்குண்டாச்சா பராட்டா வந்து இந்த ஹிட்லர் காலத்துல நான் அன்றைக்கு ஒரு ஆள் மூலமா படிக்க இந்த விஷயத்தை. சரி, ஹிட்லர் காலத்துல இந்த குதிரைகளை அவங்க சாப்பிட வேணும் தானே, அப்போ அந்த டைம்ல குதிரையை கொடுக்கறதுக்கான தான் பராட்டா கண்டுபிடிச்சாங்க. அது வந்து அதான் மனுஷன் தின்றான்.
அது இப்போ மனுஷன் சாப்பிடுறான்.
இப்போ அப்படியான சாமான்லாம் வந்து உடம்பு கிட்டேயும் காட்ட போறா, அதெல்லாம் இறுக்கி பிடிச்சிடுச்சு அந்த மாதிரி. ஆனால் இதுவும் அதே மாதிரி சாமான் தான். ஆனால் இதில் ஒன்று ஃபெட் குறவு, ப்ரோட்டீன் சக்தியும் இருக்கு நல்லாவே, ஃபெட்டு நல்லா குறவு. இது வந்து லாங் டைஜஸ்டிங் ஃபுட் சரிங்களா? விஷயத்த நீ எடுத்துக்கிட்டியாடாச்சா அதில் நீ தேடு மெயினாக அதில் இன்க்ரீடியன்ஸை பாரு, உனக்கான ப்ரோட்டீன் சாமான் என்ன இருக்குன்னு சொல்லி. இப்போ அடுத்த முக்கியமான விஷயம் தான் இந்த சைட்டில் வச்சு பாரு. இதில் இதை பற்றி ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னால் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் வந்து சுகருக்காக வேண்டி நீ எடுக்கவே போறா. ரெண்டாவது விஷயம் மூணெல்லாம் தின் குடிக்கவே போறா. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக போய்கவுட் பண்ணி விட்டு சும்மா இருந்துடணும். முடிஞ்ச வரைக்கும் செய்கிறோம் தானே, சரியா? கம்ப்ளீட்டாக வந்து ஸ்ப்ரைட் போட்டலோ கொக்கா கோலா கொக்கா கோலாலாம் வாயில வச்சே வருஷ கணக்குறானா, அப்படியே விட்டு போட்டு சும்மா இருந்துடணும். ஆக்சுவலாக எனக்கு உங்களோட மைண்ட் வாய்ஸ் கேட்குது, இவ்வளோ விஷயம் சொல்றியே உன்னோட உடம்புல என்னடா இருக்குன்னு சொல்லி சிலவங்க யோசிப்பீங்க. அது சரி, உண்மைதான். உண்மையை சொல்ல போனால் என்னைய பற்றின ஒரு சீக்ரெட் என்னன்னு சொன்னாடா, சரியா? கைகளுக்கு அஞ்சல வேண்டாம். என்னைய பற்றின ஒரு சீக்ரெட் என்ன விஷயம்னு சொன்னால், நான் சரியா ஒரு பதினெட்டு பதினேழு வயசு இருக்க போகல உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உன்னை இவனை வந்து நீ பழக்கம் வந்து உன்னை எத்தனை வருஷம் போகல எனக்கு?
மூணு வருஷமா.
சி என்னடா மூணு வருஷம்ன்றா, உன்னை ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசுல இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆ ஆனால் நான் மெலிஞ்சிருச்சக்குள்ள நீ என்னை சந்திக்க. நான் வந்து ஒரு பதினெட்டு பதினேழு வயசு இருக்க போகக்குள்ள என்னோட வெயிட் வந்து இருந்தடா ஒரு hundred kilogram, hundred ninety five to ஹண்ட்ரடுக்குள்ளே இருப்பேன். நைன்டி ஃபைவ் டு ஹண்ட்ரடுக்குள்ளே இருந்து பொடி ஃபெட்டாக இருக்க போகல சரி, நம்ம ஹண்ட்ரட் கிலோகிராம்ஸ்ன்னா அந்த வயசு ஹண்ட்ரட் கிலோகிராம்னா என்னோட பொடி வந்து எப்படி ஷேப்பில் இருந்துச்சுன்னு யோசிச்சுப்பேன் இல்லைஞ்சா. அந்த அளவுக்கு ஷேப்பில் இருக்கும். நான் நிறைய பொடி ஷேமிங் கண்டியேன். அதால் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா செட்டியா ஒரு பதினெட்டு வயசாகி ஓலவல் பதினெட்டு இல்லைடா ஓலவல் செட்டியாக முடிஞ்சதோட இறங்குனேன். வந்து ஒரு கிரிக்கெட் டீம் ஒன்று நானே ஒன்று ஃபோன் பண்ணி குரலிப்புடனில் வச்சு ஃபோன் பண்ணி இறங்குனேன். ஃபுல்லாக ஓலவல் முடிஞ்ச காலத்துலேருந்து அப்படியே நெருப்பால் ஆட்டு தான் ஃபுல்லாக இறங்கியாச்சு. சரியா ஒரு எட்டு மாதம், எட்டுலேருந்து பத்து மாதம் இருக்கேன். ஒரு ப்ரோட்டீனும் எடுக்கலை, சும்மா பசிக்கு வந்து தின்றதை தின்றது நார்மலா. ஆனால் ஃபுல்லாக விளாண்டுனது இறங்கி ஜிம்னு சொல்லி ஒன்று போகல. சிக்ஸ்டி ஃபைவ் டு செவன்ட்டிக்கு வந்தேன், நல்லாவே மெலிஞ்சிருந்தேன். ஆனால் வந்து அந்த இடத்துல என்ன பிரச்சனை ஆகுனுச்சுன்னா எனக்கு நான் வந்து செஞ்சது தனி அத்லெட்டிக் மட்டும். மாஸ் உடம்புல வந்து ப்ரோட்டீன் சத்து அந்த சத்துலாம் ஒன்றும் இல்லை. அதில் சும்மா நல்ல நோஞ்சான மாதிரி நல்லா மோமெல்லாம் ஒட்டி உடம்பெல்லாம் ஒட்டி அந்தளவுக்கு நல்லாவே மெலிஞ்சிருந்தேன். ஆனால் அதுக்கு பிறகு கொஞ்சம் காலத்தில் கொஞ்சம் வயசுக்கு ஏற்ற மாதிரி என் உடம்பு வந்து மசில்ஸ் பில்ட் ஆகி கொஞ்சம் ஃபிட்டாக வந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ நான் செஞ்சிருக்கேன் என்னன்னு சொன்னால் மசில் கெயின் நல்லா செஞ்சு எடுத்தேன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அதே ஒரு வீடியோ செஞ்சு போடுறேன். இன்ஷா அல்லாஹ் எடுப்பேன். நான் உண்மையாக சொல்ல போனால் கொஞ்சம் காலமாக உடுபட்டு உடுபட்டு இப்போ தான் ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸில் இதை நான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணிக்கேன் என்கிட்ட அந்த விஷயத்தை. இன்ஷா அல்லாஹ் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு ஒரு தரமான சிறப்பான ஒரு குட் ஃபுல் பொடியும் சரியாக செஞ்சு எடுத்து வீடியோ ஒன்று போடுறேன், பாருங்கள்.